முன்னாடி உங்க அப்பன் சொல்லிவிட்டு தான் பயந்துக்கிட்டு குளிர் தாங்க மாட்டேன், காய்ச்சல் வந்துடும், அப்புறம் உடம்பு தாங்காதுன்னு சொல்லி குடல மட்டை கம்பளிலாம் எடுத்துட்டு வரேன்னு போனேன். போனவே உடனே அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
இப்படியே நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன்னு வைங்க, மழை வந்து நனைஞ்சு இந்த துணி நனைஞ்சு என் உடம்பு நனைஞ்சு எனக்கு உடம்புக்கு முடியாம போயிருச்சுன்னு வைங்க, எங்க அம்மா அப்பாவுக்கு நான் ஒரே புள்ளங்க.
ஆ ஆ நல்ல கலையா போச்சு. ஓ, என் மழை எப்பா இருப்பா, ஏன் இன்னொரு கூட பெற்றுக்க வேண்டியதானே? சரி விடு, அதை விடு.
ஆ.
அது நீ வந்து நனைஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் எது வந்தாலும் தாங்குவ. உனக்கு அந்த வயசு இருக்கு. இப்ப என்னால தாங்க முடியாது. இப்ப நீ வரும்போதே ஏதாவது குடல மட்டையோ கம்பளியோ எடுத்துட்டு வந்துருக்க வேண்டியதானே?
ம். இல்லைங்க, இங்க ஏதாவது பாதுகாப்பான இடம் இருக்குன்னு பார்த்தா இருக்குதுங்க.
ஆ இது ஏன்னா இருக்குது, ஆனா இப்போதைக்கு ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
ஏன்னு கேட்குறியா?
ஆ. ஆ.
கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே ஒரு குடிசையும் இல்லை. இது சத்தம் போட்டாலும் யாருக்கும் கேட்காது. எந்த ஆளுகளும் இப்ப வரப்போறது இல்லை.
சரி. ஆ.
உனக்காக தனியா ஒரு குடிசையை தான் போட்டு தரலாம்னாலும் மணி 6 ஆக போகுது.
இல்லைங்க, வேற குடிசையெல்லாம் வேண்டாங்க.
இதுக்கு நேரம் இல்லை. இல்ல நான் சொல்றேன், இதுக்கு எதுக்குமே வந்து இப்போதைக்கு சாத்தியப்படாது.
ஆ.
நீ என்ன செய்யற, இந்த மரம் இருக்குல்ல, அந்த மரத்துக்கடியில போய் நில்லு.
சரி. ஆ. ஆமாங்க.
புன்னை மரம், அந்த மரத்துக்கடியில நின்று மழை விட்டதுக்கு அப்புறமா வந்து பாரு.
ஏங்க, அதை விட பாதுகாப்பான இடம் இருக்குங்க.
எங்க
இப்ப மழை வந்தா நீங்க எங்க இருப்பீங்க?
நான் என் குடிசையில இருப்பேன்.
உள்ளதை வச்சு தாங்க நல்லது பண்ணணும்.
என்ன அப்படின்னா புரியலையே.
உங்க குடிசையில கொஞ்சம் இடம் கொடுத்தீங்க.
ஓய், என்னன்னு கேக்குற? திமிரா? கொழுப்பு? என்ன கொழுப்பு இருந்தா நீ வந்து நான் யாரு, நீ யாரு, நான் எங்க பிறந்தவ, நீ எங்க பிறந்தவ, என்னோட தகுதி தராதரம் என்ன, நான் எப்படிப்பட்ட ஆளு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருந்து நீ கேக்குற.
நீங்க இளவரசிங்க, நான் ஒரு சாதாரண மாதிக மகன் தான். வேணா நீங்க குடிசையில மேல இருந்துக்குங்க, நான் வேணா கீழே இருந்துக்கிறேங்க.
இது குச்சு கட்டுறது.
ம்.
குடிசைனாக்கு மேல போய் கூட இருந்துக்கலாம், பறந்துக்கிறேன்னு இருக்கும்.
ஆ.
இது குச்சு கட்டுறது, அதுல போய் ஏறி நான் உட்காரவா?
கொஞ்சம் தயவு செய்குவாய், கொஞ்சம் தயவு செய்குவாய், இளம்போதே இப்போதே புரிவாதே சகியே நிதுவேலை, கொஞ்சம் தயவு செய்குவாய். அஞ்சும் புது மலையாம் ஆதரவில்லாத துயர், அஞ்சும் துணி மலையாம் ஆதரவில்லாத துயர், சிந்தும் தருணமாகில் மேற்கொள்ள வேண்டும் கேட்கும் முனி என கொஞ்சம் தயவு செய்குவாய் பொம்மி பெண்ணே, கொஞ்சம் தயவு செய்குவாய்.
சின்ன மகன் எனவே செப்பு நின்ற மாதிகளே, சின்ன மகன் எனவே செப்பு நின்ற மாதிகளே, என்னால் குடிசையிலே எப்படி வர ஒத்தி விட்டு உனக்கு என்ன தைரியமடா முத்து வீரவன், என்ன தைரியமடா, மேல் பார்த்து மேல் வீசி பார்க்காமல் பேசுகின்றாய், என்ன தைரியமடா முத்து வீரா, என்ன தைரியமடா.
ஏங்க
எவ்வளவு தைரியம் இருந்தா நீ குடிசையில கேட்ப இல்லையா?
குடிசையில இடம் வேண்டாங்க.
அப்புறம் எங்க அப்பா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்க, நீ உயிரோட போக முடியாது.
ஐயோ வேண்டாங்க, குடிசையில எல்லாம் இடம் வேண்டாங்க. மழை வந்து நனைஞ்சா முடியாம போற உடம்புங்களா அது. காவல் பார்க்க வந்தேன்.
சரி.
வந்த இடத்துல உங்களை பார்த்தேங்க.
ஐயோ.
எப்போ உங்களை பார்த்தேன்னா அப்பவே ஆமாங்க, காவல் பார்க்கறத மறந்து போச்சுங்க.
ஏப்பா
உங்களை பார்த்ததுல இருந்தே என் மனதை கொள்ளை கொண்டு ஏந்திலைய பொம்மி பெண்ணே, கல்மணம் இல்லாத இந்த காலை என்னை கூடிடுவாய், காலை என்னை கூடிடுவாய்.
என்ன செய்து உடம்பு? யாரு
மன்மதனும் மாரதியும் போலவேதான் மங்கையர் நாம் இருவரும் சரிதான். மன்மதனும் மாரதியும் போலவேதான் மங்கையர் நாம் இருவரும் சரிதான். சம்மதம் சொன்னா சந்தோஷமா இருக்கலாமா?
இல்ல ஆடு நனையுதுன்னு ஓனாய் ஓலம் விட்ட கதையா? இது பாரு ஓலம் விட்டுட்டு கிடக்குது. உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ வந்து என்னைய பார்த்து அது என் மனதை கொள்ளை கொண்ட ஏந்திலேயே எப்பவுமே பெண்ணே, கல்மணம் கொள்ளாது என்ற காலை என்னை கூடிடுவார். அதுவும் மன்மதனும் மாரதியும். அந்த ஆள் எரிஞ்சு சாம்பலா போனா அந்த ஆளு உதாரணமா சொல்ற அந்த ஆளு நீ ஒன்றும் இல்லாம தான் போக போற. அது மட்டும் எனக்கு தெரியுது. உன் மனதுமே துணிந்து ஊக்கமுடன் பேசுகிறாய். பொம்மனராஜன் பெற்ற புதல்வி எனவே தெரிந்தும் புதல்வி எனவே தெரிந்திருந்தும் தன்மது எதனை இழந்து உணராதே, தாமரை நிலம் கையில் வளராதே. தன்மது எதனை இழந்து உணராதே, தாமரை நிலம் கையில் வளராதே.
மெச்சுதுரை பொம்மனரை இந்த மேதிதியில் நான் அறிவேன். அச்சமெனக்கில்லையடி. அடியே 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 அடியே.
ஏடா எருமை, எவ்வளவு கொழுப்பு இருந்தா நீ என்னை தொட்டு வேற பாக்குற. நீ இந்த துணி வேணும்னு கேட்டா கொடுத்துருப்பேன்ல.
தம்பி பெருசு.
டேய் ஏ எருமை, ஏன்னா நீ என்ன தான் தின்ன?
எப்போதுமே எனக்கு ஒரு யோகம் உண்டு.
என்ன மனசார வந்து எவ்வளவு வாய் கொழுப்பு இருந்தா நீ வந்து என்னைய டீம்ப அச்சம் எனக்கு இல்லை அடியா வெளுத்து வெளுத்துன்னு வச்சுக்க.
இல்ல எப்போதுமே எனக்கு ஒரு யோகம் உண்டு.
என்ன யாவா?
நான் தொட்டது எனக்கு கிடைக்கும்.
ஆமா ஆமா, எல்லாம் ஒரு ஆள் உனக்கு துணி கொடுத்தா.
இல்ல இத தொட்டேன் கொடுத்துட்டாங்களா?
ஆமா, மிச்சத்தை இந்த விட அவுத்து கொடுக்குறேன், மிச்சத்தை இந்த விட அறுத்து கொடுக்குறேன், பூரா சுத்திட்டு வா, நல்லா இருக்கும் உனக்கு.
அடுத்தது அவங்க எதை தொடுவேன்?
முகரைய பாரு, முகரைய ஆள் இல்லாத.
மெச்சுதுரை பொம்மனரை இந்த மேதிதியில் நான் அறிவேன். அச்சமெனக்கில்லையடி. அடியே அடியே பொண்டாட்டி வாடி போடின்னு தாண்டி சொல்லுவேன்.
உன் பொண்டாட்டி வாயில நேரம் பொண்டாட்டிங்கிற வேப்ப மாட்டேங்குது.
அடியே இவ்வாறுடி, நீதான் என் பொண்டாட்டி. எப்ப உன்னை நான் பார்த்தேனோ அப்பவே முடிவு செய்துட்டேன்.
என்னடா அந்த வேப்ப
கொடிய மாதரசே தயவு செய்வாய், பயண குடிசைக்குள்ளே வெகு விரைவாய். கொடிய மாதரசே தயவு செய்வாய், பயண குடிசைக்குள்ளே வெகு
பச்சை கொடிசையோர காவலுக்கு வந்தவனே, பச்சை கொடிசையோர காவலுக்கு வந்தவனே, பிச்சைக்கு வந்தவனே, இந்த பெண்ணுக்கு தான் மாப்பிள்ளையோ. எத்தனை முறை பொம்மனதம் தந்தாலே உந்தனை கொய்முள்ளுமே வந்தீரே, எத்தனை முறை பொம்மனதம் தந்தாலே உந்தனை கொய்முள்ளுமே வந்தீரே. ஏண்டா குடிக்க கஞ்சி இல்லாத நீ, தோப்புறையா இருந்தா கஞ்சி இல்லைன்னா விதி இல்லாத நீ, மாடு தூக்குனா கஞ்சி இல்லைன்னா விதி இல்லாத நீ, நான் என்ன சொன்ன இளவு சொன்னா கஞ்சி இல்லைன்னா கஞ்சி இல்லாத நீ, பட்டத்தரசியோட பஞ்ச நமத்தை உனக்கு பள்ளி அறையா கேக்குதோ?
ஆ ஆ சரி. ஆ
நீ யாரா, என்ன ஆளு நீ? என் அத்தை மகனா, மாமி மகனா, சொந்தமா பந்தமா, இல்லை நீ யாருன்னே எனக்கு தெரியாது. காவலுக்கு வந்துமா வேலையை பார்த்து பேசாம போனமான்னு இல்லாம உனக்கு ஊர் சோறு தின்ன கொழுப்பு, உனக்கு ஒரு நேரம் சோறு திங்க வழி இல்லாத உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா எந்த நேரமும் தோழி மார்களோட அர்ச்சனை ஆராதனையோட அறுசுவை உணவோட பட்டத்தரசி அணைக்கிற எனக்கு அவ்வளவு திமிரு இருக்காது.
ம் உண்மைதான் உண்மைதான்.
இழுத்து வச்சு அறுத்து போடுவேன் பாத்துக்க நாக்க.
இல்ல நீ சொல்றதெல்லாம் உண்மைதான். நாங்கெல்லாம் வீடு வீடா போய் வாங்கி திங்கிறவங்க தான். அப்படியெல்லாம் வாங்கி வாங்கி தின்னு வளர்ந்த இந்த உடம்ப உனக்கே கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
எனக்கு ஏன்டா கொடுக்குற? உக்காளுக்கு கொடு, உன் தங்கச்சி கொடு, மோத்தாளுக்கு கொடு, எல்லாம் சோத்தை போட்டு உப்பு போட்டு தானே ஊத்துறாளுங்க வீட்டுல.
ஏன்னா ஆனா நீ தானே என்ன கல்யாணம் பண்ண போற பொண்டாட்டி. அட இரு, மாட்டுக்கறி திங்கிறவனா சொல்ற?
ஐயா
மாட்டுக்கறி திங்கிறவங்க தான். இந்த பேர் இங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு எல்லாம் என் சொந்தக்காரங்க.
ஐயோ பல்ல கடையில எனக்கு அப்படி வருது பத்திக்கிட்டு.
நாங்கெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறோம்னா ஊர் உலகம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு திங்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் தெரியாம தெரியாம போய் வாங்கி திங்கிறாங்க.
அதெல்லாம் இருப்பா, அது வியாதி வந்தவங்க மருந்தா திம்பாக பரவாயில்லை.
நாங்க திங்கிற வரையில
உன்னை மாதிரி இதே உலகம் அறுத்து கோரத்து போட்டு திங்கிறாங்க.
நீ நாளைக்கு என்ன கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி நீயும் தின்னு தாண்டி ஆகணும்.
நான் எல்லாம் இதுக்குடா உன்னைய போய் கல்யாணம் பண்ணி கிறங்க என்னைய தலையில பிடிச்ச விதியாது.
நாங்கெல்லாம் திங்கிற வரையில விலை ஏறல. இன்னைக்கு எல்லாம் உங்களை மாதிரி ஆளுகள் எல்லாம் திங்கிறதுனால இன்னைக்கு கிலோ 400 ரூபாய்க்கு விற்கிது.
அட உங்க ஒப்பனும் இதைத்தான் சொல்லிட்டே கிடக்குறான், நீ உங்க அப்பனும் மகனும் ஒரே வசனம்.
இளவு சொல்லி பையனா சொல்ற. இப்போ உங்க வீட்டுல எல்லாம் ஒரு கெட்டது நடந்து போச்சுன்னா உங்க சொந்தக்காரங்க கிட்ட எல்லாம் நாங்க போய் சொல்றோம். ஆனா எங்களுக்கு யாரு முத சொல்றா?
இது முக்கியமா சொல்லணுமா? வேலை செய்யறியா இல்லையா? இளவு சொல்றியா இல்லையா?
நாங்க சொல்றோம். எங்களுக்கு யாரு முத சொல்றா?
இப்ப எங்க வீட்டு ஆளுக சொன்னாதான் உங்க வீட்டு ஆளுக போய் சொல்லுவாங்க.
அப்ப முத நீங்க தானே இளவு சொல்லி. நாங்க பல வீட்டுல வாங்கி திங்கிறோம், ஆனா உடம்பே ஏறல.
எடுபட்ட எரும மாடு நாங்க சொல்லணுங்கிற அவசியம் இருக்கு, நாங்களே கூட சொல்லிக்கிருவோம்.
சரி,
உன்னை மாதிரி வெறும் பையன் பெம்போட்டு பையனுக்கெல்லாம் வீதியில் தானே உட்காந்து கிடக்குறாங்க. ஊத்துற கஞ்சியை கொடுத்து போட்டு சாமி கொடுத்து தெரியல, அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கணுமேனு வேலை கொடுக்குறோம் உங்களுக்கு.
நீங்க அடிமையா வச்சுட்டு இருந்ததுனால இப்படி எல்லாம் நடந்து போச்சு. இருந்தாலும்
ராசா மாதிரி இருந்தா மட்டும் பத்தாதுடா, ராசா மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது.
ஆனா பல வீட்டுல வாங்கி தின்ன. சரி.
அந்த தோரணை வேணா கனவு கண்டுக்கிட்டு அது மாதிரி துணி போட்டுக்கிட்டு இருந்தா நீ ராசாவாயிர முடியாது. எத்தனை தான் சொன்னா செருப்பு தச்சுக்கிட்டே இருந்திருக்கேன் இவங்க பாட்டி வீட்டுல. ஏய் என்னடா வருஷமெல்லாம் செருப்பு தச்சுக்கிட்டே இருக்க, ஏதாவது தொழிலை மாத்து, நான் என்கிட்ட கடனை கப்பியை வாங்கி தரேன்னு சொல்லி லட்ச ரூபாய் கடனை வாங்கி கொடுத்ததுக்கு இவன் இங்க இருந்து சிங்கப்பூர் மலேசியா போய் தங்கத்துல ஆணி அடிச்சு வைரத்துல வகர் தச்சு முத்தலங்கிற கல்லு பத்தி செருப்பு தான் தச்சானா. உன் புத்தி எங்க போனாலும் அந்த வேலை தான், வார் குத்தி தோல் தச்சு தான் பொழைக்கணும். அதனால உன்னைய மாத்த யாராலையும் முடியாது. ஆனா நாங்க அப்படியா, என்னைக்கு இருந்தாலும் வெங்கலம் வெங்கலம் தான். நீ எல்லாம் சாணி செட்டி மாதிரி இப்போ நாலு நாலு தடவை அடுப்பு வச்சோன்னா கண்ணங்கரையே போயிடும். இது எட்டு இடம் உள்ள வச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, நாலு சாணியை போட்டு கரைச்சி ரெண்டு வளர்க்க மாத்த அதில் ஓட்டு தூக்கி கொட்டி முச்சுந்தியில் உடைக்கிறாங்களே அது மாதிரி உன்னையெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்சிருக்கணும்.
இல்ல இல்ல
எங்க வைக்கணுமோ அங்கே வைக்கிறத விட்டு உன்னை பூரா கொஞ்சம் இறக்கப்பட்டோம்னா அப்படிதான்.
இருமா இருமா, சாணி செட்டி இருக்கிற இடத்துல இருக்கணும். நான் இருக்கிற இடத்துல இங்க, அட இங்கதான் இருக்கிறேங்க வா.
நீ மட்டும் போ பாப்பா வேலையை பாரு, ஆளை பாரு.
ஒரு வீட்டு சோத்தை திங்கிறான், உடம்பே ஏறல.
ஆ
பல வீட்டு சோத்தை திங்கிற உனக்கு கொழுப்பேறி கிடக்குது.
ஏழை எடுபட்டவன யாரா பழ விட்டு சோறு திங்கிறது பண்ணாட நீ திக்கிறனா நானும் திக்கிறேன், எல்லாத்தையும் மாத்தி சொல்ற.
பல வீட்டு சோத்தை திங்கிற எங்களுக்கு, ஆனா ஒரு வீட்டு சோத்தை திங்கிற உனக்கு
மரியாதை அந்த ஒற்றை குத்து மூக்கு முதிரமும் உள்ள போயிரு பாத்துக்க. எவ்வளவு ஏத்தம் பாத்தியா, என்னைய போய் பல என்ன சொல்ற?
முடிவா என்னடி சொல்ற? அடியே அடியே.
டேய் என்ன பண்ணுவ நீ? மாடா உழைச்சு மண்வெட்டியா தேஞ்சாலும் நாயா குழைச்சு நிறையா உழைட்டாலும் என்னை நீ ஒன்னும் பூண்டு
அப்படியா? காயம் இது பழமாம், கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? காயா இது பழமா, கொஞ்சம் தொட்டு பார்க்கட்டுமா? படு சுத்தி என்ன ஊத்தி தண்ணி தொட்டியில் அழுத்தட்டுமா? மறைச்சாலும் துணி போட்டு மறைச்சாலும் கண்ணு பள்ளி சென்று தெரியாதோ இளமாங்க முன்னு. அடிராஜாத்தி நடக்குமா ஏமாத்தி முழிக்கிற முன்புத்தி பெண் புத்தி பின் புத்தி. பொண்ணா பிறந்தா மச்சங்கிட்ட கழுத்த நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். குதிரை துள்ளி குதிச்சா இந்த சாட்டையில் அடக்கிறவே. இது குமரி என்ன கமனி புள்ளி பார்வையில் மடக்கிறவே. காத்தாட்டம் ரேட்லாங்கில் பறந்தோடும் வீரன் என்ன பார்த்தாலே தெரியாது படுத்தேனக்காரு. திருமால் கட்டி இனிக்கிற தேன் கட்டி குடிக்கிற மீனாட்டம் கண்டாட்டம் கண்டாட்டி. பொண்ணா பிறந்தா மச்சங்கிட்ட கழுதா நீட்டிக்க.
பருவம் இள உருவம் முழு வடிவம் காட்டுதடி. அடியாத்தா என்ன பார்த்தா உன்னை பாடா படுத்துதடி. பாவாடை மேலாடை எல்லாமே தள்ளு, பூ பூவ தோட்டத்தாலே நின்னாலே கல்லு. என் கண்பட்டு அயக்குது பூஞ்சிட்டு, மணக்குது ஈரட்டு வயதான இளமொட்டு. பொன்னா புறந்தா மச்சங்கிட்ட கண்ணு தான் நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். நான் போட்டா.
ஏ முத்து முத்தா காய்ச்சிருக்கு தென்னை கொள்ள தொட்டு புட்டா தோசை உள்ள வாடி உள்ள தண்ணி கருத்திருக்கு நல்ல தவள சத்தம் கேட்டிருக்கு ஊரும் உறங்கிருக்கு நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருக்கு நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருக்கு.
நான் ஒரு தங்கச்சிக்கு பாடுற பாடா இது. என் தலையெழுத்து கடவுளே தாயே ஜக்கம்மா என்ன பாவம் பண்ணேனோ இப்படி எல்லாம் இங்க வர்ற
பெண்ணே உங்கதி இதுதானா பெண்மை.
அதேதான் அதேதான் இருண்ணா, அதேதான் அதேதான். நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் ஜக்கம்மா, நீ தான் எனக்கு துணையா இருக்கணும்னு 30 நாளும் கும்பிட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு கொடுத்த பரிசா இது. போய் போய் தாழ்ந்த குடியில் பிறந்த சின்னான் மகன் கையில் உடம்பு அகப்பட்டது. பார்ப்பவர்கள் பலவிதமாக ஏசுவதையும் பேசுவதையும் காதில் கேட்டு நான் உயிர் வாழ வேண்டுமா தாயே? மானம் அழிந்த பின் நான் உயிர் வாழ வேண்டுமா? என் தந்தைக்கு தெரிந்தால் வெட்டி எறிந்து விடுவார், தற்கொலை செய்து மாண்டு விடுவார். பார்ப்பவர்கள் பலவிதமாக என்னவெல்லாம் பேச வேண்டுமோ அத்தனையும் பேசுவார்கள், ஏசுவார்கள். இதையெல்லாம் காதில் கேட்டு நான் உயிர் வாழ்வதை விட மானம் அழிந்த பின் வாழாமை முன் இனிது என்று சொல்வார்களே, அது மானம் பறிபோன பிறகு உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? இருக்க மாட்டேன், செத்து மடிவேன், சாகத்தான் போகிறேன்.
பொம்மி நில், சாகாதே. அவன் மாதியன் மகன் அல்ல, காசிராஜன் பெற்றெடுத்த குழந்தை. அவனே உனக்கு கேட்டவன். அவன் நீ மனமாற ஏற்றுக்கொள்.
யார் சாமி சொல்றது?
குலதெய்வம் ஜக்காதேவி.
எப்ப போய் சொல்லுதுவார்? எல்லாம் கெடுத்து கூட்டி நாசமா நான் நின்று அழுது புலம்புன பின்னாடி சொல்லுது சாமி. இப்ப நான் போய் எங்க போய் நான் தேடுவேன்? இந்த ஆளு கூட போயிருந்தா நான் என்ன பண்ணுவேன்? நீ எல்லாம் போற வேலைக்கு போற ஆளுகளெல்லாம் வந்து சிக்கிக்கிட்டு நான் என்ன பண்ணுவேனே தெரியல.
பொம்மை.
ஐயோ வாங்க வாங்க மச்சான் வாங்க, அந்த வழியை பார்த்துட்டீங்க. வாங்க மச்சான் வாங்க மச்சான். பொல்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா, உதட்டால சப்ப கொட்டி ஓந்தி மொளகு முன்னான். பொல்லாத பத்தியக்காரன் ஊரறிய பார்த்தனா உதட்டால செப்பு கொட்டி ஓந்தி போல நின்னானா அத்தனையும் பேசி பேசி முட்டினது நீதானா. பேசி பேசி முட்டினது நீதானா. பட்டு மச்சான் சுத்தி கட்டி நீதானா. வாங்க மச்சான் கிட்ட வாங்க மச்சான். வழிய பார்த்துட்டீங்க ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க? ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க?
பொம்மை வந்த வேலை முடிஞ்சிருச்சு. 29 நாள் எங்க அப்பா காவல் பார்த்தாரா?
இதுக்கு தான் இப்படி வாயை போட்டுக்கிட்டு பேசாம இருக்கவே கூடாதுங்க.
இல்ல, ஒரு நாளைக்கு போய் உடம்புக்கு முடியல போய் செஞ்சுட்டு வாடானாரு, நானும் செஞ்சுட்டேன்.
என்னது நல்லா செஞ்சீங்களா?
காவல் தாங்க. மாசம் ஆயிடுச்சுங்களா? 30 நாள் ஆயிடுச்சு இல்லைங்க.
எவனுமே இப்படி கேட்டிருக்க மாட்டான், வீட்டுக்காரன் கூட கேட்டிருக்க மாட்டான்.
இல்ல, எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பாவெல்லாம் தேடுவாங்க, போயிட்டு வர்றாங்க.
இவர் தான் இப்படி என்னை கேட்கிறாரு. ஆசையும் என் நேசமும் ரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயுடா. என் ஆவலும் நிறைவேறிடும் என் ஆருயிரே நீ அருகில் வாராயுடா. ஆசையும் என் நேசம் இரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயுடா. என் ஆவலும் நிறைவேறிடும் என் ஆருயிரே நீ அருகில் வாராயுடா. வான பிரதாபம் என்னும் மயங்கிடும் எழில் ரோஜா, வான பிரதாபம் என்னும் மயங்கிடும் எழில் ரோஜா, மாயையினாலே மயங்குறானே எழில் ராஜா, மாயையினாலே மயங்குறானே எழில் ராஜா. காரணமே தெரியாமல் மயங்குவதேனோ தயங்குவதேனோ பாரிலே. ஆசை என் நேசம் இரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயுடா. ஆருயிரே நீ அருகில் வாராயுடா. நீலமயில் வந்து நினைவில் மயங்கி விடும், நீலமயில் வந்து இளமையில் மயங்கி விடும். என் ஆசை கணம் ஏன் ஏன் நினைவு வரும், என்னை பார்க்கும் உனக்கெல்லாம் ஏதும் நினைவு வரும், காரணமே தெரியாமல் மயங்குவதேனோ தயங்குவதேனோ பாருயிரே. ஆசையும் என் நேசம் இரத்த பாசத்தினால் ஏங்குவது ஆராயோ. காதலும் நிறைவேறிடும் என் ஆருயிரே நீ அருகில் வாராயோ.
பொம்மை பொம்மை பொம்மை, வந்த வேலை முடிஞ்சிருச்சு.
ஐயோ, என்னமோ உங்களை பார்த்தோன்னா எனக்கு ஒரு மாதிரியா மயக்கமா.
அதெல்லாம் ஒன்றும் மயக்கமெல்லாம் வர வேண்டாம்.
ஏங்க?
நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
ஐயோ,
அரண்மனையில் வந்து உங்க அப்பா மாமாவெல்லாம் உன்னை அழைச்சிட்டு போயிட்டா நீ போயிரு. வர்றேன்.
ஏங்க இப்படி எத்தனை நாள் காத்துட்டு இருந்தீங்க? இப்படிலாம் சொன்னீங்கன்னா சத்தியமா நான் உயிரோடு இருக்க மாட்டாங்க. உங்க மேல ஆணையா சொல்றேன்.
பொம்மை, உன்னை நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன். இவங்கெல்லாம் என் சொந்தக்காரங்க.
இவங்கெல்லாம் என் தாய் அப்பா, பொம்பளை பிள்ளைய கெடுத்து இப்படி விட்டுட்டு போயிடாதா, நல்லா இருக்காது.
இல்ல, எங்க சொந்தக்காரங்களெல்லாம் நீ எவ்வளவு தூரம் கேவலமா பேசுன.
கூட்டிட்டு போகணும். என்ன அப்படித்தானே சொல்லுவீங்க? ஆயா அப்படித்தானே சொல்லுவீங்க?
இப்ப நான் உன்னை கூட்டிட்டு போனா இவங்கெல்லாம் உன்னை ஏத்துக்க மாட்டாங்க.
அதெல்லாம் பூ போட்டு கும்பிடுவாங்க என்னைய.
சரி, நான் உன்னை கூட்டிட்டு போகலன்னு நீ என்ன முடிவு எடுக்கிற?
மருந்து குடிச்சிட்டு சாக வேண்டியதான்.
பொம்மை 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 பொம்மை, அப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு வர வேண்டாம்.
என்னங்க?
நான் உன்னை முதன் முதல்ல பார்த்தேனா,
உன்னை முதன் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்?
நீயே தான் எனக்கு மணவாட்டி.